எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கோங்க. இது வரைக்கும் பண்ணலைன்னா அப்புறம் ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ எல்லோருக்குமே சென்றடையும். கணவர் உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டார், சண்டையே இருக்காது, பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவார்கள், கணவன் மனைவி வசியம் ஆவார்கள், ஒரு இலை போதும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். எப்போ பாரு எரிபுரி எரிபுரி சண்டை. குழந்தைங்களுக்காக நம்ம ஒன்று சேர்ந்து தான் வாழ வேண்டும். எது கேட்டாலும் மறுகேள்வி, எதிர்கேள்வி. என்கிட்ட கணவர் ம ஆண்களும் என்கிட்ட கேட்கறது உண்டு. அம்மா என் மனைவி என்னை வந்து எதிர்த்து பேசுகிறாங்க, நான் ஒரு தப்பான உறவில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஒரு பரிகாரம், ஏன்னா என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கே கேட்பாங்க. அடுத்து பெண்களும் சொல்கிறேன், பெண்களுக்கும் அந்த ஒரு பாதிப்பு இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி அடிக்கிறது, அம்மா அம்மான்னு நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதுக்காக வந்து நம்ம ஒரு கல்யாணம்னு பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு இடத்த நம்ம கொடுக்கணும். ம அந்த மருமகளுக்கு உரிய ஒரு இடத்த நம்ம கொடுத்துட்டு கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும். ஏன்னா நான் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் பெரியவங்க கூட என்னோடய வீடியோ பார்ப்பீங்க, மன்னிச்சிருங்க. இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம், அவங்களுக்குன்னு ஒன்று உருவாகணும் இல்லைங்களா. நம்ம நம்ம லைஃப்பை வாழ்ந்துட்டோம், இப்போ அவங்க வாழ்க்கையை அவங்கள வாழ விடணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. சரி, இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு கேட்குறது நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் நீங்கள் படுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. நான் ஒரு ஒரு கமெண்ட்ஸையும் நான் படிக்கிறேன். ஏன்னா என்ன பண்ண போகிறேன்னா அடுத்த வீடியோவில் நான் அந்த கமெண்ட்ஸை உங்களுக்கு நான் படித்து காமிக்கிறேன். யார் யார் எந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத கமெண்ட்ஸாக போடுங்க. முடிஞ்சால் பேர் சொல்லாதீங்கன்னு சொன்னால் கூட நான் பேர் சொல்லலை, ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இலை ஒரு இலை போதும்னு சொல்கிறேன்னா அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா மா இலை தான். அது மா இலை எடுத்துகிட்டு வந்து ஒரு விஷயம் நம்ம செய்யணும். இப்போ என் கணவர் என்ன சுத்தமாக மதிக்கவே மாட்டுறாருமா, சும்மா ஒரு வேலைக்காரி மாதிரி ஒரு அடிமை மாதிரி தாம்மா நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க பல பேர். அதே மாதிரி என் மனைவி என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசிக்கிட்டே இருக்கிறா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே வீட்டில் சண்டை தான், ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு அவங்கள மாறி வர்ற வரைக்கும் எனக்கு பிரச்சனை தான்றவங்களுக்கும் இது இது ஈஸியான ஒரு மறைமுகமான ஒரு விஷயம். இது நீங்கள் செய்ய போகிறீங்க, சரிங்களா? அந்த இலைய குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா போய் மா இலை எங்கே இருக்குதோ பார்த்து கொத்தா பறிச்சுட்டு வாங்க. கிடைச்சதுன்னா கொத்தா கூட பறிச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா கிடைக்கலன்னா ஒரு இலை இருந்தால் கூட போதும்.
இப்போ அந்த இலையில நம்ம என்ன செய்யணுன்றது தான் இதில் விஷயமே இருக்குது. என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க. ஒரு மனை போட்டு உக்காருங்க, வெறும் தரையில் உக்காராதீங்க. விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி வைங்க. உங்கள் மின் உங்கள் முன்னாடி அந்த நெய் விளக்கு எரியட்டும். ஒரு மண்ணகல் விளக்கு ஏற்றுங்கன்னு நான் சொல்லுவேன் இல்லைங்களா, பூஜை அறையில் ஒரு மண்ணகல் விளக்கு இருக்க வேண்டும்னு. அந்த மண்ணகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு ஒரு மலர் வச்சுட்டு இந்த வேண்டுதலை நீங்கள் வச்சிங்கன்னா, இந்த வே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா, தாந்திரிகம் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க இதை நீங்கள். ஏன்னா வசியத்துக்காக அப்போல்லாம் நிறைய விஷயம் இருக்குதுங்க. என்னென்ன விஷயம் சொன்ன சொல்ல மாட்டாங்க நம்மக்கிட்ட. நான் இதை செஞ்சு தான் என் கணவர் என்னிடம் வசியமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் இதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் கணவர் உங்களிடம் வசியமாவார். அதே மாதிரி பிரிஞ்சு போயிருக்கிறோமா, ஒருத்தவங்களால் நான் இப்படி பிரிஞ்சு போயிருக்கிறேன், ஒருத்தவங்க என் குடும்பத்தில் பூந்து என்னை இப்படி கலிகலங்க வச்சுட்டாங்க அப்படின்றவங்க கூட இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும் நான் சொல்கிறது. இப்போது வசம்பு என்பது நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மா இலையை வச்சுக்கோங்க. ஒரு சின்ன அந்த மா மாங்குச்சியே கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்லை துளசியில் துளசி செடி இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு குச்சி கிடைச்சாலும் பரவாயில்ல. இப்போ இந்த அந்த வசம்பை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நெய் விளக்கு தானே நம்ம ஏற்றி வச்சுருக்கோம், அந்த நெய் விளக்குலேயே சுடுங்க. கொஞ்சம் நெய்யை தடவி அந்த நெய் விளக்குலேயே சுட்டு ஒரு சின்ன அதே மாதிரி ஒரு அகல் விளக்கில் கொஞ்சோண்டு பன்னீர் ஊற்றியோ இல்லை தண்ணி ஊற்றியோ கூட நீங்கள் அந்த லைட்டாக தேய்ச்சிங்கன்னா என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் எப்பவுமே அந்த வசி என்ற வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப சக்தி உண்டு. ஓம் ரீங் வசி வசி என் கணவர் வசி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை வசி என்ற வார்த்தை என்னிடம் வசியமாக வேண்டும், என்னோட என் பேச்சை கேட்கணும். நிஜமாக சொல்கிறேங்க, சொல்லுவாங்க ஒரு சிலர், ஒரு கோடி வைத்தியம் பண்ண பலிக்கல, ஆனால் ஒரு ரூபா வைத்தியத்தில் அது பலிச்சிருச்சுன்னுவாங்க. அந்த மாதிரி விஷயம் இது. அதனால் ஒரு ரூபா வைத்தியம்னு நினச்சிக்காதீங்க, நல்லது நடக்கும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, சின்ன விஷயத்து பண்ணால் கூட பளிச்சு போயிடும். இப்போ அந்த வசம்பை வந்து நம்ம அந்த எரி எரி எரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நெய் விளக்கில் காட்டி சுட்டு வச்சுருப்போம். அந்த வசம்பை ஒரு சின்ன அகல் விளக்கில் தண்ணி விட்டு குழச்சிக்கோங்க, இல்லை பன்னீர் விட்டும் குழச்சிக்கோங்க. குழச்சிக்கிட்டு அதை அப்படியே செஞ்சிங்கன்னா மை மாறி கர கருப்பாக வரும். அந்த ஒரு குச்சி இல்லைங்களா, அந்த துளசி குச்சியோ இல்லை வே மாங்குச்சியோ எடுத்து அந்த வா மா இலையில என் கணவர் வசியமாக வேண்டும், என் கண் என் மனைவி என்னிடம் வசியமாக வேண்டும், என்னிடம் சண்டை போடக்கூடாது. பிஞ்சு இலையாக பறிச்சுக்கோங்க. கொஞ்சம் இளந்தளிராக இருக்கு இல்லைங்களா, அந்த இளந்தளிரில் எழுதுனீங்கன்னா அந்த கருப்பு அந்த வசம்புடைய மயிலை வச்சு நம்ம எழுதும்போது நிச்சயமாக சொல்கிறேங்க வசிய சக்தி. அதே மாதிரி அந்த மா இலைக்கும் அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. எதுக்காக நம்மளுடைய விசேஷத்தில் எல்லாத்துலேயும் அந்த மா இலையை இடம் பெறுகிறதோ அந்த இடம் சுபமாக மாறும், சுபிக்ஷமாக இருக்கும். இப்போ இந்த இலையில நீங்கள் எழுத எவ்வளோ எழுத முடியுமோ அந்த காம்பு பகுதியிலேருந்து நுனி பகுதி வரைக்கும் எழுதிட்டு வாங்க. கணவர் வசியமாகணும், மனைவி வசியமாகணும், எதை வேணாலும் எழுதுங்க. என் பேச்சை கேட்க வேண்டும் எழுதிட்டு ஒரு மஞ்சள் கலர் நூல், நம்மகிட்ட சாதாரணமாக பூ கட்டுற நூல் இருக்கும் இல்லைங்களா, அதில் மஞ்சளில் நினச்சி எல்லாமே ஒரு மங்களகரமான விஷயம்தான் நம்ம செய்ய போகிறோம். மஞ்சள் கலர் நூலில் கட்டி நூலை எடுத்து அந்த மஞ்சள் தடவி வச்சுட்டு இந்த மா இலையை நம்ம என்ன பண்ணணும், எப்படி சுருட்டணும், சுருட்டி நல்லா சுருள் படுத்தணும். அதை அதை எழுதிக்கிறது அலைஞ்சா கூட பரவாயில்ல, நம்ம எழுதுறது தான் அதில் முக்கியம், சரிங்களா? அந்த கா அந்த அந்த இப்போ காம்பு இருக்குன்னா அந்த நுனி பகுதியிலேருந்து சுருட்டி கொண்டு வாங்க. சுருட்டி அழகாக மெலிசாக நம்ம இந்த ஊதல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மெலிசாக சுருட்டி அந்த மஞ்சள் நூல் கட்டி மூணு முடிச்சு அதில் போட வேண்டும். இது எல்லாம் ஒரு வசிய சக்தி நிறைந்த ஒரு பொருட்களால் நம்ம செய்கிறோம். மூன்று முடிச்சு போட்டுட்டு அதற்கப்புறம் அது என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவர் ட்ரெஸ் இருக்குதா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் கீழே அந்த துணிக்கு அடியில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு படுக்கிறதுக்கு தலைக்காணிக்கு அடியில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மூளையில் யாருக்கும் தெரியக்கூடாது, கண்டுபிடிச்சி ஏதோ தப்பாக நினச்சிருவாங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு மூலையில் ஒரு சின்ன ஒரு டப்பாவில் போட்டு கூட வைக்கலாம். இல்லை அந்த துணிக்கு ஒரு ட்ரெஸ்ஸோடைய அடியில் உபயோகப்படுத்தாத ட்ரெஸ்ஸுக்கு அடியில் கூட இதை நீங்கள் வைக்கலாம். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோட.